கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் அதிகாலை வேளையிலே மூன்று மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்புக்காக நாம் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். பதினாறாம் சங்கீதம் நாலாம் வசனத்திலே, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும், அவர்கள் செலுத்தும் இரத்த பானபலிகளை நான் செலுத்த மாட்டேன், அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமானபடி நடக்கும்போது குடும்பத்துக்குள்ளே சந்தோஷம், சமாதானம், மன மகிழ்ச்சி உண்டாகும். கடைசி காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கோம். உங்கள் குடும்பத்திலே உங்கள் பிள்ளைகள் எப்படி வாழ்கிறாங்க, கர்த்தருக்கு பிரியமில்லாத இடத்துக்கு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம தான் செக் பண்ணி பார்க்கணும். இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஜெப குறிப்பு வந்துச்சு. வாலிப மகள் தான் கர்த்தரை அறியாத அந்நிய நுகத்தில் போய் பிணைக்கப்பட குடும்பத்துக்குள்ளே பல காரியங்கள், குழப்பங்கள் ஓடிக்கொண்டிருக்கு. காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஆயிரம் காரியங்கள் உலகத்துல இருக்கு. அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு, என்னுடைய வாழ்க்கையிலே நான் விக்கிரகத்தில் போனதுனாலே பதிமூணு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன். விக்கிரகத்துக்கு, மாந்திரியத்துக்கு, பில்லி சூனியத்துக்கு, ஏவலுக்கு எல்லாம் மனுஷனை நம்பி பணம் கொடுத்து லாஸ்ட்டு நான் நடு ரோட்டுக்கு வந்தேன். இது என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு காரியம். இதை ஏன் காலில் சொல்கிறேன் அப்படின்னா, அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும் என்று எழுதப்பட்டிருக்கு. என்னோட வாழ்க்கையில வேதனையோடு வாழ்ந்த காலங்கள் தான் அதிகம். என் வாழ்க்கையில வேதனை எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அந்நிய தேவனை பின்பற்றும் போது, அந்நிய தேவனை நாடி பின்பற்றும் போது வேதனைகள் பெருகும். முதல் பாயிண்ட் நீங்க எழுதிக்கலாம், வேதனைகள் பெருகும். ரெண்டாவது, முப்பத்தி ரெண்டாம் சங்கீதம் பத்தாம் வசனத்திலே துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகியாச்சுனாலே துன்மார்க்கன் தான். அநேக வேதனைகள் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அநேக வேதனைகள் யாருக்கு? கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகி வாழும்போது. என்னுடைய வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி வாழ்ந்தவன், நான் துன்மார்க்கமா வாழ்ந்துட்டேன். என்னுடைய வாழ்க்கையில் அநேக வேதனைகள் இருந்துச்சு. அடுத்தாப்புல மூணாவது பாயிண்ட், மதுபானம் இருக்கிற இடத்திலே வேதனைகள் இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கு. அதனால கடைசி காலத்துல நிறைய குடும்பத்துல மதுபான அடிமையில இருக்கிறாங்க. அதுவும் என்னன்னு சொல்லி பார்க்கணும். நீதிமொழிகள் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ரெண்டு ஆகிய வசனங்களிலே மதுபானத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கு. அடுத்தாவது நாலாவது பாயிண்ட், ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஆகிய வசனங்களில் எழுதப்பட்டிருக்கு. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அநேக வேதனைகள் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்தில் அநேக வேதனை வருதா, அந்த குடும்பத்துல பண ஆசையில இருக்காங்கன்னு அர்த்தம். பண ஆசை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் எல்லா தீமையும் இருக்குமா, எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. அப்ப கடைசி காலத்துல நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஒரு குடும்பத்துக்குள்ள அநேக வேதனை வருதா, அந்த வீட்டுக்குள்ளே பண ஆசை யாருக்கா இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா பண ஆசை இருக்கிற இடத்துல எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது. சிலர், எல்லாரும் கிடையாது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி, அப்ப விசுவாசத்தை விட்டு நவுண்டு போயிருந்தாங்க. கர்த்தர் மேல வச்ச விசுவாசம்லாம் காணாம போயிரும். ஏன் அப்படின்னா பண ஆசை உள்ள வந்துட்டு. அதனாலதான் அநேக வேதனை, அநேக வேதனையால தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள். ப்ராசஸ்ல போயிட்டு இருக்கு, ஆன் டியூட்டியில போயிட்டு இருக்கு. அநேக வேதனைகளால தங்களை உருவ குத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது நாலாவது பாயிண்ட். முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னா, அந்நிய தேவனை நாடி பின்பற்றியவர்களுக்கு வேதனைகள் பெருகும். ரெண்டாவது, துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு. மூணாவது, யாருக்கு வேதனை? மதுபானம் இருக்கிற இடத்துல வேதனை இருக்குமா. நாலாவது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறு, அங்க அநேக வேதனைகள் உண்டு என்று எழுதப்பட்டிருக்கு. அடுத்தாப்புல அஞ்சாவது பாயிண்ட், நற்கருணை எடுக்கிறாங்க. நற்கருணை எடுக்கும்போது நம்மை நாம் சோதித்து பார்த்து எடுக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பது ஆகிய வசனங்கள். அபாத்திரமாய் போஜனபானம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால் தனக்கு ஆக்கினை தீர்ப்பு வரும்படி போஜனபானம் பண்ணுகிறான். இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவர்களுமாய் இருக்கிறார்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறார்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. அநேகர் பலவீனரும் வியாதியும். இப்போ அநேகர் எப்படி பலவீனம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கர்த்தருடைய பந்தியை அது என்னன்னு சொல்லி நம்ம புரிந்து எடுக்கணும். நமக்காக ஜீவனை தந்திருக்கிறார். நம்ம சர்ச்சில் போய் பாவம் பண்ணி பறிக்கை பண்றோம். இனிமேல் என் பாவம், இந்த பாவம் நான் பண்ண மாட்டேன்ப்பா, கர்த்தரை விட்டு நான் தள்ளி போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி நம்ம நற்கருணை எடுக்கிறோம். இந்த பூமியில தான் வாழ்கிறோம். அதுக்கப்புறம் நம்மளோட வாழ்க்கையிலே கர்த்தர் பிரியம் இல்லாமல் ஏதாவது காரியம் தொடரும்னு சொல்லி நம்ம செக் பண்ணணும். உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதி உள்ளவருமா இருக்கிறீர்கள், அநேகர் நித்திரையும் அடைந்திருக்கிறீர்கள். அப்போ கடைசி காலத்திலே நற்கருணை எடுக்கும்போது கொஞ்சம் நம்ம யோசித்து எடுக்கணும். ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே, அன்பிலே பயம் இல்லை, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும், பயமானது வேதனை உள்ளது, பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கு. ஒரு குடும்பத்திலே பயம் இருக்கும்போது அங்க வேதனை இருக்கும். சில குடும்பத்துல கர்த்தரை விட்டு தள்ளி போய் ஏதாவது பாவம் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுல பார்த்தா நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கும். என்னன்னு சொல்லி பார்க்கும்போது பயம், ஆட்டோமேட்டிக்காக உள்ள பயம் வந்துடும். அது நிறைய குடும்பத்துல பயத்துல கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. கடன் வாங்கியிருப்பாங்க. சில குடும்பத்துல கொடுக்க முடியாத சூழ்நிலையா இருக்கும். பல உபத்திரத்தின் மத்தியிலே ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. பயமானது வேதனை உள்ளது. ஒரு வீட்டுக்குள்ள பயம் இருக்கும்போது அந்த இடத்துல வேதனை இருக்கும். அடுத்தாப்புல ஆறாவது பாயிண்ட், மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஏழு எட்டு ஆகிய வசனங்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். இவைகள் எல்லாம் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்போ கடைசி காலத்தில் நம்ம என்ன அறிந்து கொள்ளணும் அப்படின்னா, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி வாழும்போது பல ஆபத்து இந்த தேசத்துக்குள்ள காணப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமானபடி நடக்கும்போது ஆசீர்வாதம் நம்ம குடும்பத்துக்குள்ள தங்கி இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை விட்டு விலகும் போது தான் பல விதமான ஆபத்தான காரியங்கள் காணப்படும். அதனால காலை வேளையில யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ அர்ப்பணிங்க. என்னுடைய வாழ்க்கையிலே நான் கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி வாழ்ந்து பல ஆபத்தான காரியங்களை சிக்கி கொண்டேன். அதனால தான் நான் ஆழமாக சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தாப்புல முப்பத்தி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்திலே, நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுதும் துக்கப்பட்டு திரிகிறேன் என்று எழுதப்பட்டிருக்கு. நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன். ஒரு குடும்பத்துல வேதனை இருக்கும்போது ஒடுங்கினேன் என்று எழுதப்பட்டிருக்கு. நாள் முழுதும் துக்கப்பட்டு திரிகிறேன். அப்போ ஒரு குடும்பத்துல வேதனை இருக்கும்போது துக்கப்பட்டுட்டு இருப்பாங்க, ஆனா வெளியே தெரியாது. நூத்தி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது, தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும், என்னை சோதித்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று ஜெபிக்கிறார். இன்னைக்கு உள்ள செய்தி என்ன அப்படின்னா, தலைப்பு வேதனை. அதே நேரத்தில் வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று நாமும் கூட ஜெபிக்கலாம். ஏன்னா தேவனே என்னை ஆராய்ந்து என் இருதயத்தை அறிந்து கொள்ளும். எனக்கு இருதயத்துல தான் நிறைய குடும்பத்துல துக்கப்பட்டுட்டு இருக்காங்க, வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க, ஒடுங்கி போயிருக்காங்க, நெருக்கப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க, வெளியே தெரியாது. நிறைய குடும்பத்துல இதெல்லாம் காணப்படுது. வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று ஜெபிக்கிறார். இந்த நாளுக்காக இந்த வேதபதி நம்ம தியானிக்கும் போது ஒரு குடும்பத்துக்குள்ள வேதனை எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கும்போது, அந்நிய தேவனை பின்பற்றும் போது வேதனை வருது. கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகும் போது அநேக வேதனைகள் என்று எழுதப்பட்டிருக்கு. மதுபானம் இருக்கிற இடத்துல வேதனை இருக்கும். அதே நேரத்துல பண ஆசை எல்லா தீமைக்கும் அநேக வேதனையா இருக்கு. அதனால பண ஆசையில வந்து சில குடும்பத்துல மூழ்கி போய் கிடக்குறாங்க.
நற்கருணை எடுக்கும்போது அதே நேரத்தில் நம்ம செக் பண்ணி எடுக்கணும். பயமானது வேதனை உள்ளது. சில குடும்பத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி வாழ்கிறாங்க. அவங்களும் செக் பண்ணி பார்க்கணும். கடைசி காலத்திலே இவைகளெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். கடைசி காலத்தில் பஞ்சம் இருக்கும், கொள்ளை நோய் இருக்கும், பூமி அதிர்ச்சி இருக்கும், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், ராஜ்யத்துக்கு விரோதமாக ராஜ்யம், இதெல்லாம் தேசத்துக்குள்ள காணப்படும். அதனால் இன்னைக்குள்ள தலைப்பு என்னன்னா வேதனை. ஹல்லேலூயா. நம்முடைய குடும்ப பாதுகாப்புல ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் அப்பா வேதனை குறித்து நாங்கள் தியானித்தோம். நாங்கள் தேவனோட வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்தும் என்று ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரை விட்டு தள்ளி போகிற ஏதாவது ஒரு காரியம் வந்தால் எடுத்து போட்டுருங்க. அது மதுபான காரியமாக இருக்கலாம், பண ஆசையாக இருக்கலாம், கர்த்தருடைய வார்த்தையை விட்டு விலகி போகிற எத்தனையோ காரியங்களாக இருக்கலாம். அந்நிய தேவனை நாடி பின்பற்றிய சில குடும்பங்கள் இருக்காங்க. அந்த குடும்பத்துடைய குறைகள் குற்றம் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு தேவனுக்கு பிரியமானபடி வாழ்றதுக்கு அப்பா எங்க எல்லாரையும் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நாங்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு கேட்குறோம்ப்பா. ஒரு குடும்பம் கூட கெட்டு போகக்கூடாதுப்பா. எல்லாரும் மனம் திரும்பி எல்லாரும் நித்திய ஜீவனுக்குள்ள வரணும்ப்பா. பயமானது வேதனை அப்பா எழுதப்பட்டிருக்கு. எத்தனையோ குடும்பத்திலே கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியல. இந்த மாசத்துல ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இன்னுமா வீட்டு வாடகை, கடை வாடகை. நிறைய குடும்பத்திலே வியாபாரத்தில் டல்லாக இருக்குது. சில குடும்பத்தில் கம்பெனி நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு. சில குடும்பத்தில் ஃபைனான்ஸில் வாகனம் கொடுக்க முடியல. நிறைய குடும்பத்தில் கடன் மத்தியிலே போராடிட்டு இருக்காங்க. அந்த குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு கொண்டாங்கப்பா. யாரெல்லாம் காலை வேளையில கடன் நிமித்தமாக ஜெபிக்கிறாங்களோ அந்த குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை எடுங்க. அவங்களுடைய பிரச்சனை எல்லாவற்றையும் மாற்றித்தாங்க. புதிய நாளுக்கான சில கிருபைக்காக ஆயிரம் மடங்கு ஸ்தோத்திரம்ப்பா. அந்த நாளிலும் வேத வசனம் மூலியமாக உங்கள் பிள்ளைகளோட நீங்கள் திட்டமாக பேசின கிருபைக்காக நன்றி. கர்த்தருடைய நாம மட்டுமே விடட்டும். யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அவங்களோட உள்ளத்துல என்னென்ன பாரம் இருக்கோ எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி கர்த்தர் ஆசீர்வதிக்கணும்ப்பா. எத்தனையோ குடும்பத்துல தங்களை தாழ்த்துறாங்க. அவங்களோட இதயத்துக்குள்ள என்னென்ன வேதனை இருக்கோ எல்லா வேதனையெல்லாம் நீக்குங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. நிறைய குடும்பத்துல தங்களை தாழ்த்துறாங்க, அர்ப்பணிக்கிறாங்க. அவங்களோட மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றித்தாங்க. என் நாமத்தின் நிமித்தம் எதை கேட்டாலும் சொன்னீங்க ராஜா. கர்த்தராகிய இயேசு நாமத்தினாலே கேட்கிறோம்ப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. எல்லா குடும்பமும் பலுகி பெருக வேண்டும். அதிகாலை வேளை தங்களை தாழ்த்துறாங்கப்பா. எங்களோட ஆவி, ஆத்மா, சரீரம், சிந்தனை, நினைவு எல்லாம் விசேஷமாக அப்பா உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் எங்கள் உள்ளத்தில் நாங்கள் என்ன யோசிக்கிறோம் உமக்கு தெரியும்ப்பா. எங்கள் இதயத்துக்குள்ளே என்ன பாரம் இருக்குது, என்ன வேதனை இருக்குது உமக்கு தெரியும்ப்பா. நிறைய குடும்பத்தில் சொல்ல முடியாத அளவுக்கு துக்கங்கள்லாம் இருக்குப்பா. வெளியே சொல்ல மாட்டுக்காங்க. ஆனாலும் கூட நிம்மதி இல்லைப்பா. வயசாயிட்டு ஆனாலும் நிம்மதி இல்லைப்பா. நிறைய குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இல்லாமல் தான் ஜெபிக்கிறாங்கப்பா. காலை வேளையில ஜெப அபிஷேகம் தாங்கப்பா. சத்துருக்கள் மேற்கொள்ள அபிஷேகம் நிரப்புங்கப்பா. கிருபையின் ஆவியானவர் இறங்கி வாங்கப்பா. உங்க கிருபையினால் நிரப்புங்கப்பா. மகிமையின் ஆவியான இறங்கி வாங்கப்பா. பரிசுத்த ஆவியான இறங்கி வாங்கப்பா. அக்னிமயமான தேவன் இறங்கி வாங்கப்பா. அப்பா அக்னினால் நிரப்புங்க. சத்துருக்கள் மேற்கொள்ள அபிஷேகம் நிரப்புங்கப்பா.
யாரெல்லாம் தங்களை தாழ்த்தணும், ஆவிக்குரிய ஒன்பது கனிகளினாலும் ஆவிக்குரிய ஒன்பது வரங்களாலும் பிள்ளைகளை நிரப்பி ஆசீர்வதிங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் கூட இருக்க வேண்டும். சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. யாரெல்லாம் தங்களை தாழ்த்தணும், அவனுடைய உள்ளத்தில் என்னென்ன பாரம் இருக்கோ அந்த எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. காலை வேளையில் ஜெபிக்கிறாங்க, அவனுடைய சிரசு மேல் ஆசீர்வதிங்கப்பா. அவனுடைய பண்டசாலை, அவனுடைய பாத்திரம் எல்லாம் நிரம்பி வழியட்டும்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அப்பா பரலோக வாசல் திறக்கப்படட்டும்பா. பண்டகசாலை திறக்கப்படட்டும்பா. ஆசீர்வாதமான மழை அப்பா ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் வேணும்ப்பா. ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும்பா. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ அப்பா ஆசீர்வாதமான வாசல் திறக்கப்படட்டும். கர்த்தர் திறந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் சம்பூர்ணமாக ஆசீர்வதிக்கணும்ப்பா. காலவெளியில ஜெபிக்கிறான்ப்பா. ரட்சிப்பின் வஸ்திரத்தை தாங்கப்பா, நீதியின் சால்வை தாங்கப்பா, துதியின் அபிஷேகம் நிரப்புங்கப்பா. அப்பா வெண் வஸ்திரத்தை தாங்கப்பா. உமக்காக முடிவு பரியந்தம் உம்முடைய வார்த்தையில நிலைத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. யாரெல்லாம் தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளை முதல் கொண்டு முதியோர் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எந்தெந்த குடும்பத்திலே தங்களை தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பமும் கர்த்தராயேசு நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்படட்டும். நிறைய குடும்பத்துல தாழ்த்துறாங்கப்பா. அவங்களோட உள்ளத்துல என்ன பாரம் இருக்கு அந்த எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. இந்த நாளில் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்களுடைய சிரசு மேல் ஆசீர்வாதம் வைங்கப்பா. திருமண நாள் கொண்டாடுறாங்க, அவங்களுடைய வம்சம் ஆசீர்வதிக்கட்டும். கற்பத்துணிக்காக ஜெபிக்கிறாங்க, கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிங்க. குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை கட்டுங்க. மாசமா இருக்காங்க, தாயும் பிள்ளையும் ஆசீர்வதிங்க. டெலிவரி போடுறாங்க, கர்த்தர் கூட இந்த நார்மல் டெலிவரி ஆக்கி சாட்சி சொல்ல கர்த்தர் கிருபை செய்யுங்க. பரம வைத்தியர் உங்க பிள்ளைகளோட கர்த்தர் கூட இருங்க. சில குடும்பத்துல பிள்ளைகளுக்கு வயசு அதிகமாயிட்டு போகுது, தேவன் தனிமையா இருப்பது நல்லதல்லன்னு சொன்னீங்க ராஜா. ஏற்ற வாசலை திறந்துதாங்கப்பா. சில குடும்பத்திலே அப்பா ஜெபிக்கிறாங்க, அவங்களோட உள்ளத்துல நிறைய பாரம் இருக்கு, அந்த பாரத்தை எல்லாம் நீக்கி போடுங்க. காலை வேளையிலே தாழ்த்துறாங்க, அந்த குடும்பத்தை உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். சில குடும்பத்திலே அதிகாலை வேளையில போராடி ஜெபிக்கிறாங்கப்பா. பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர வேண்டும், தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து வாழ வேண்டும் என்று அர்ப்பணிக்கிறாங்கப்பா. கர்த்தர் நிறைவாக ஆசீர்வதிங்க. கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எங்களுக்குள்ளே வாசம் பண்ணிறீங்களே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சொல்கிறோம்ப்பா. இந்த நாளிலும் கல்வாரி அன்பினால் நிரப்புங்கப்பா. என்னோட அக்கிரமம், என்னோட பாவம், என்னோட பலவீனம், எங்களோட துக்கம், என்னோட தலைமுறை சாபம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்தவரே, உங்க அன்பு எங்களுக்கு வேணும்ப்பா. உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் ஜெபித்த எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. காலை வேளையில வாட்ச்மேன் ஜெபிக்கிறான், செக்ரட்டரி ஜெபிக்கிறான், போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறான், ஆர்மியில் ஜெபிக்கிறான், அதிகாரிகள் ஜெபிக்கிறான், தலைவர் ஜெபிக்கிறான். காலை வேளையில இன்னுமாக அப்பா டீச்சர் ஜெபிக்கிறாங்க. காலை வேளையில விவசாயத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க, காலை வேளையில வியாபாரத்துக்கு புறப்படுறாங்க, கம்பெனி புறப்படுறாங்க, காலை வேளையில அப்போ டிரைவிங் லைன் புறப்படுறாங்க, காலை வேளையில போட்டில் புறப்படுறாங்க, கடலுக்கு பொருளை புறப்பட்டு போகிறாங்க ராஜா. எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இன்னுமா ஹோமில் ஜெபிக்கிறாங்க, ஹாஸ்டலில் ஜெபிக்கிறாங்க. சில குடும்பத்திலே சிறுதொழில் அப்பா எத்தனையோ குடும்பத்தில் இணைந்திருக்காங்க. எல்லா குடும்பத்தையுமே கர்த்தர் கரந்தொட்டு ஆசீர்வதிங்க. உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம்.
யாரெல்லாம் அதிகாலையில் ஜெபிக்கிறாங்களோ கர்த்தர் கூட இருந்து எல்லா காரியத்திலையுமே பாதுகாக்கணும்ப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேணும்ப்பா. படிக்கிற பிள்ளைகள் வெளியில் புறப்படுறாங்க, காலேஜ் படிக்காங்க, ஸ்கூல் படிக்காங்க, கர்த்தருடைய வார்த்தையை விட்டு கூட விளையிடக்கூடாதுப்பா. உங்கள் பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா, உங்கள் பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. நிறைய குடும்பத்தில் வாலிப பிள்ளைகள் தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஷிப்பு, தேவையில்லாத செல்ஃபோன் அடிமை, தேவையில்லாத இடத்துக்கு போகிறது, தேவையில்லாத எண்ணங்கள், மதுபான அடிமை, எத்தனையோ பாவ பழக்கத்தில் சிக்கி கொள்கிறாங்கப்பா. எந்த ஒரு குடும்பமும் சிக்கி கொள்ளக்கூடாது. கர்த்தர் கிருபை செய்யுங்க. யாரெல்லாம் வாலிப பிள்ளைகள் வாலிப பையங்க புறப்படுறாங்களோ முன்னும் பின்னுமா தேவதூர் நிப்பாட்டுங்க ராஜா. சிறு பிள்ளைகள் அப்பா உங்களுடைய கரத்தில் பண்ணி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பாதுகாப்பு தாங்க ராஜா. மிஷினரி மாதிரி ஜெபிக்கிறாங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு சகலவிதமான வாசல் திறந்து விடுங்க அப்பா. அவங்க மூலியமாக அற்புத அடையாளம் நடக்கணும்ப்பா. யாரெல்லாம் அதிகாலையில் ஜெபிக்கிறாங்க உங்களுடைய வல்லமையினால் நிரப்பி உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. வெளிநாட்டில் இருக்காங்க, அவங்க இருக்கிற இடத்துல சகலவிதமான பாதுகாப்பு தாங்க ராஜா. யாரெல்லாம் எந்த நாட்டுக்குள்ளே இருக்காங்களோ அவங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி தாங்க. சில குடும்பத்தில் விசாவுக்காக ஜெபிக்கிறாங்க, மற்ற வேலைக்காக ஜெபிக்கிறாங்க, சம்பளம் கம்மியாக இருக்குது, எல்லா விதமான வாசல் திறந்தாங்க, புது வாசலை திறந்தாங்க ராஜா. பணம் கொடுத்து வரலை, நகை கொடுத்து வரலை, சொத்து பிரச்சனை, ஏமாற்றம், அந்த குடும்பத்துக்கு கர்த்தர் நீதி நியாயம் விசாரிங்க. இந்த நாளிலும் யாரெல்லாம் என்ன நோக்கத்தோடு ஜெபித்தாங்களோ அவங்களோட மன விருப்பத்தை நிறைவேற்றுங்க. சொந்த வீடு வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும், சொந்தமாக கடை கட்டணும், சொந்தமாக கம்பெனிக்கு சொல்லி ஆசைப்படுறாங்க. உமக்கு சித்தமானால் எல்லா காரியத்தையும் நிறைவேற்றித்தாங்க. சரீரத்தில் பலவீனத்தோடு படுத்த படுக்கையில் போராடி ஜெபிக்கிற எத்தனையோ குடும்பம் உண்டு. ஆக்சிடென்ட் கேஸ், இன்னுமா ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் வயசாயிட்டு சில குடும்பத்தில் மரண தருவாயில் எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் பரிபூர்ணமான சுகம் தர வேண்டும், பரிபூர்ணமான சுகம் தர வேண்டும். தீர்காயுசு தாங்கப்பா. எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் தொட்டு சுகமாக்கி தாங்க. உம்முடைய தழும்புகளால சுகமானீர்கள்னு வேதம் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் கர்த்தர் பூரண சுகத்தை கண்டுடுங்க. Devan Aruliya Appam Ministry மூலியமா ஜெபித்த ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் சந்திக்க வேண்டும், கர்த்தர் ரட்சிக்க வேண்டும், கர்த்தர் விடுதலை செய்ய வேண்டும், கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தர் தீர்காயுசு தர வேண்டும், கர்த்தர் சகல விதமான வாசல் திறந்து பலன்களை திறந்து உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும். யாரெல்லாம் பொருத்தனை பண்ணிருக்காங்களோ அவனுடைய பொருத்தனை நிறைவேற்ற கர்த்தர் விசேஷமா வாசல் திறந்து விடுங்க. எல்லா குடும்பத்துக்கும் கர்த்தர் சம்பூர்ணமாக ஆசீர்வதித்து உங்க பிள்ளைகளை பலுகி பெருக பண்ணுங்க. இந்த மாசத்துல உள்ள எல்லா தேவைகளும் கர்த்தரே கூட சந்திக்க வேண்டும். எந்த ஒரு குடும்பத்திலையுமே அப்பா வேதனைக்குள்ள சிக்கிக்கொள்ளக்கூடாது. உமக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். இரவும் பகலுமா துதிக்கிற பிள்ளைகளாக, ஜெபிக்கிற பிள்ளைகளாக, வேதத்தை தியானிக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். பிதாவின் சித்தம் செய்யக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டும். இடைவிடாமல் அப்பா ஜெபிக்கிற பிள்ளைகளாக, எப்பொழுது ஸ்தோத்திரம் செலுத்துகிற பிள்ளைகளா, தீமையான காரியத்தை வெறுத்து நன்மை செய்ய பரிசுத்தமா வாழ அப்பா உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்களை தாழ்த்தீரோம் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. உம்முடைய கற்பனைக்கு கை கொள்ள, உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படிய அப்பா எங்களுடைய இருதயம் உமக்கு பிரியமானபடி வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. அந்த மாசத்தோட எல்லா காரியத்தையும் கர்த்தரே பொறுப்பெடுத்துவாங்க. உங்க நாம மட்டும் மகிமைப்படுத்தும். உம்முடைய ஜீவன்களை தாழ்த்தி ஒப்பிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்தினோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமையுண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்க குடும்பத்தையும் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கூட இந்த ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய இயேசுவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தனுடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடு கொடுப்பதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தனி ஜெபம் பண்ணுங்க, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, கர்த்தர் கூட இருப்பார். என்னுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபித்துள்ளுங்கள். நைட் நேரத்தில் எட்டு மணிக்கு ஜெபிக்கிறோம், அதையும் தொடர்ந்து கேளுங்கள். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.